மக்கள்கிட்ட பேர் வாங்கணுமா, காலைல சம்பளத்தை வாங்கணுமா, புதுக்கோட்டைக்கு ஊருக்கு போகிறோம்.
சட்டம் சவடாலாம் என்கிட்ட போடக்கூடாது. பொம்பளைனா பொம்பளை மாதிரி இருக்கணும். அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படாத, உனக்கு எச்சரிக்கிறேன் நான்.
மரியாதை பேசுறே. யாரு நீ தாண்டி அடுத்த சொத்துக்கு ஆசைப்படுற? ஏண்டி 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த வாங்கினதே நான் தான்.
சாமி சத்தியமா சொல்றேன். முதல்ல 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல பட்டா போட்டதை நான் தாண்டு.
அக்காளி நிலக்கல் ஊண்டி வச்சிருக்கேன்டி நான் அங்கே.
யாரு உன் நிலக்கல்ல புடுங்கி விட்டு 2 கல்ல நான் ஊனி இருக்கேன்டி.
அப்போ 3 கல்ல கிடக்குது அங்கே. எப்பா ஏய்,
வாடி, ஊரை கெடுத்தவளை, உலகத்தை கெடுத்தவளை, நாட்டை கெடுத்தவளை.
நானாவது ஊரைத்தான் கெடுக்கிறேன், நீ உலகத்தையே கெடுக்கிறியடி.
ஆளு மேக்கப் பண்ணா நல்லா தக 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 தகன்னு இருந்தா ஆளு என் ஆளு ஒண்ணுகிட்ட சாஞ்சிருவான் நினைப்பா. ஏன்டா வெட்டி புண்ணாக்கு.
ஏ இங்கே வாடி. அந்த மனுஷனை ஓடுக்கிட்டு இந்த அந்த சிகப்பு துண்டை போட்டு ஓட்டு நிற்கிறார் இல்லையா, இந்த சிகப்பு துண்டு ஓட்டு நிற்கிறார்ல, ஓம் சக்திக்கு போட்டிருக்கார்ல, அவர் என்னை குறு குருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கார்.
ம் யாரு? ஆமா ஆமா. என்ன பார்த்து என்ன பண்ண போறாரு?
அவர் நினைக்கிறாரு, ரெண்டு பொம்பளை பிள்ளைய தானே கூட்டிட்டு வந்தாங்க, மூணாவது செக்கச்செவேன்னு கேரளாவில் வந்த மாதிரி ஒரு புள்ள வந்து நிற்கிதே, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு.
என்ன? ஆமா. சரி.
ஏமாந்து ஓவ, உன் வேட்டிக்குள்ளே என்ன கிடக்குது அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது.
ஏன் அப்படி என்ன கிடக்கு?
ஊது சொரட்டை. அடியே நல்லா இருக்கேடி?
நல்லா இருக்க. நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
இருந்தாலும் நல்லா இருக்கான்னு சந்த வாயில தான் கேக்குற.
பாத்தியா, உண்மையிலே சொல்கிறேன்டி, நீ நானும் நிறைஞ்ச மனசுக்காரவங்க, எதையும் மனசில் வச்சுக்காம சொல்கிறேன்.
என்னடி? ஆமா, ஓப்பனா சொல்லிடுறோம்.
பாத்தியா, நீ நல்லா இருக்கேல? யார்கிட்ட நீ யார்கிட்ட இருக்க?
ஆமா, நான் நல்லா இருக்கேன். நீ யார்கிட்ட இருக்கிற? நானும் அவர்கிட்ட தான்.
அதுங்க அப்ப மாமல மரியாதை கட்டு போங்க.
அடி
உனக்கு உழுகாது, அங்கே கொடுக்குற குடல உனக்கு அண்டம் கட்டி போகும் பாத்துக்க.
கண்ணு பத்தியா? உன்னை கவர் பண்ணாலும் என்ன கிட்ட ஒருத்த கார் வழியில பாத்துக்கிட்டு இருக்காரு பாரு.
காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல். ஏண்டி அம்மா பாத்தியா?
அம்மா பார்த்தேன், பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? அடி பாவி, எனக்கு முன்னால முந்துட்டியாடி.
என்ன என்னடி அம்மா கிட்ட முதல்ல மகாராணி அம்மா இல்ல, அப்ப நான் அம்மாவை போய் பார்த்தாதான் எனக்கு சம்பளம் ஏத்தி கொடுப்பாங்க.
ஆ பரவாயில்ல, சம்பளம் அடி முக்கியம், செய்கிற வேலை தான் ரொம்ப முக்கியம்.
ம் காவலுக்கு போன்னு சொல்றாங்களே, காவல் எப்படி பாக்குறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சும்மா பார்த்துட்டு இப்படி வர வேண்டியதா? அடியாண்டி பொழுதனைக்கும் காவலுக்கு போ, காட்டுக்கு போ, காவலுக்கு போ, காட்டுக்கு போன்னு இதே விளையாட்டான் திரிகிற வேண்டியது.
ஏன்? ஆமா. ம்
சின்னஞ்சிரிச்சுக்கா ஆடி பாடி விளையாடணும், அந்த மாதிரி எண்ணமெல்லாம் இருக்குமா இல்லையா?
ம் ஏண்டி இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன பண்ணணும்?
என்னம்மா தெரியலடி. ம் என்னடி, என் கூட நீ முத வரணும் கடைக்கிடி.
இப்படி சொல்லு.
ஆ
என்ன மனசுல ஒரு சங்கடத்தையே ஏற்படுத்திட்டு பேசுறீ என்னவா?
மனசே சரியில்லடி.
ஏன்டி உனக்கு மனசு சரியில்லை?
ஏண்டி செல்வி, ராதா செல்வி, உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையாக வாழக்கூடியவங்க ஆண்களா பெண்களாடி?
ஆ என்ன என்னடே? ஆ பெண்கள் நம்ம தாண்டி.
கைகுறி, உண்மையை சொன்னவார், மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் என்ன? ம்
ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமாக சொன்னேன்.
சொன்னேன்.
உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையோடு வாழ்றது யாருன்னா பெண்கள் மட்டும்தான்.
ஆமாடி.
எல்லா பெண்களும் ஆசைப்படுறது என்ன?
ம் ஆமாம், நல்லா வச்சுக்கணும், அழகா இருக்கணும், அழகா இருக்கணும்.
நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் கண்ணுக்கு லட்சணமாக இருக்கணும், முத எதிர்பார்க்கறது. ரெண்டாவது பீடி சுருட்டு அடிக்கக்கூடாது.
அடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கப்படாது.
மூணாவது தண்ணி அடிக்கக்கூடாது. அந்த போயில வெத்தலை வாக்கு லொட்டு லொச்சுக்கு அந்த பழக்கமெல்லாம் நம்மளை தவிர வேற எந்த பொம்பளையும் பார்க்க இதுதான் எல்லா பெண்களும் ஆசைப்படுறது.
சே அதெல்லாம் போடவே கூடாது, பார்க்கவே கூடாது. ஆமா ஆமா.
ஆனால் எல்லா பெண்களுக்கும் வாழ்க்கை அப்படி அமையுதா?
இல்லையே,
கிடையாது. 10 வரல ஒரே மாதிரியா இருக்கு.
இல்ல இல்ல,
100ல் 1 தான் அப்படி அமையும்.
அமையும்.
மீதி 99 பூரா ஒன்றும் கஞ்சா குடிக்கா இருக்கும், இல்லைன்னா டாஸ்மாக் கிடையாத்தான் இருக்கும்.
ஆமா.
அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா?
என்ன?
சத்தியமாக சொல்கிறேன், தண்ணி அடிங்க, நான் வேணான்னு சொல்லலை.
சரி,
வீட்டில் உங்கள் பொண்டாட்டியை நினச்சி பார்த்து தண்ணி அடிங்க.
ஏன்?
சாப்பிட்ற சரக்கு கொஞ்சம் காசை கூட போட்டு சாப்பிட்டா என்னவா? இருக்கிறதுலே ரொம்ப மட்டமான சரக்கு என்னமோ அதைத்தான் வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமா.
அதில் மானங்கட்ட மானிட்டர்னு சொல்கிறாங்க. அந்த சரக்கை குடிச்சனே வாயிலேருந்து பீவாடை தாண்டி வருது.
கருமத்துல.
அந்த சரக்கை குடிச்சதும் இல்லாமல் கணேசு கோயிலுன்னு ஒன்று ஓடுறாங்க. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது தெரியுமா?
என்ன?
பூஸ்ட்டு.
புஸ்ட்.
அதை போட்டோன்னு எனர்ஜி கொடுத்துருமா. அதை உள்ளங்கையில் கசக்கி அப்படியே வச்சு தேய்ச்சி இந்த உதட்டை அப்படி நீக்கி உள்ள லவக்குன்னு தள்ளுவாங்க. ஆண்டவன் இந்த வாயை எதுக்கு படைச்சிருக்கியா?
நல்லதா சுரேஷுக்கு சாப்பிட, பேச.
நல்லா சாப்பிட, நல்ல விஷயங்களை பேச, அதுக்கு தானே.
ஆமா ஆமா ஆமா.
குழந்தைகளை கொஞ்சுறதுக்கு இதுக்கு தானே கொடுத்துருக்கேன். இந்த ஆம்பளை அந்த கணேஷ் கோயிலை உள்ள திணிச்சிட்டு, திணிச்சாலும் பரவாயில்ல, அதை எடுக்கும்போது வரீங்க இந்த பச்சை பிள்ளைகளுக்கு மூக்க நுண்டி அழுக்கு எடுப்பாங்க பார்த்தியா, அந்த மாதிரி உள்ள வரல அப்படி எடுத்துக்கிட்டு அடி சாட்டுன்னு அடிக்கிறது.
ஏய் எடுவட்ட செருக்கி.
அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில மொத்தம் கொடுப்பான் பாரு. அதோட அந்த பொம்பளை மருந்தை குச்சிக்கு தான் சாகணும்.
உனக்கு கனவை எப்படி வரணும்னு ஆசைப்படுற?
நம்மளுக்கு இது போதும்டி, இதை வச்சே வண்டியை ஓட்டிடுவேன்.
இது என்ன சரக்கு சாப்பிட்டு முண்டை இந்த வாடை அடிச்சுக்கிட்டு கிடக்குது.
வாக்காளி சரக்கு இருக்கு சாப்பிட்டுச்சுன்னா வாக்காளி ரோக்கரை கொடுத்து கொண்டே விடுவேன் பார்த்துக்க.
ஆமா.
வாக்காளி நாத்த வாயோட இங்கே வந்தேன்னு வச்சுக்கிட்டு தேய்ச்சி விடுவேன் பார்த்துக்க.
ஏடி அழகா இருக்கிற ஜாக்கெட்லாம் ஃபிட்டா போட்டிருக்கே, எப்படி?
சொல்லிவிட்டேன். என்னது உனக்கு பொறாம?
ஏன்?
நான் உள்ள ஜாக்கெட் போடும்போதே நீ பார்த்துக்கிட்டு தான் இருந்த.
ஆமா.
ஏன் அப்படி போடுறேன்னு தெரியுமா?
ஏன் அப்படி போடுற?
பார்க்குறவங்களுக்கு கவர்ச்சியாக இருக்கக்கூடாது, கவர்ச்சியாகவும் இருக்கக்கூடாது, அழகாக இருக்கணும்.
கவர்ச்சியா இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, அழகா இருக்கணும்.
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
நீ எங்கே தப்ப?
நான் டைலர்ட்ட தான் தப்பேன்.
இப்போ நான் என்ன கொத்தநாட்டியா கொடுத்து தப்பேன்?
டைலர்ட்ட அளவு ஜாக்கெட் கொடுத்தப்பேன்.
அளவு ஜாக்கெட் கொடுப்பேன்.
ஆமா.
நான்லாம் அளவு ஜாக்கெட்லாம் கொடுக்கவே மாட்டேன்டி.
வேற?
நான் பாட்டுக்கு அவுத்து போட்டு நிற்பேன்.
ஏய்,
அவங்க பாட்டுக்கு கலந்துக்கிட்டு தக்கிய கொடுத்து,
ஏதோ துணி அளப்பாரு, என்ன அளப்பாரு?
அட துணி மூட்டை நிறையா இருக்கும் இல்லையா, அந்த துணி மூட்டை அவுத்து போட்டு நின்றுவேன். அதில் எந்த ஜாக்கெட் சரியாக வருதோ அந்த ஜாக்கெட் அளவு எடுத்து எனக்கு தப்பாக.
உண்மைக்கும் நீ பார்த்தோன்னே எனக்கு போறமே இருக்குடி. உன் உடம்பு வாக அப்படி இல்லை, அழகா இருக்கிறடி.
ஏண்டி ஏண்டி இப்படியா இருக்கேன்? ம்
ஸ்ரீதேவினா நீ தான், அந்த பட்டம் உனக்கு தான் கொடுக்கலாம். ஆனா ஒரு சாமான் தான் இல்லை.
அடி ஏண்டி ஒரு சாமான் தான் இல்லை.
தப்பா பேசலடி, அந்த ஒரு இது இல்லை.
எது இல்லை மொட்டட்டின்னு சொன்னால் தப்பாக நினைக்க போகிறாங்கடி.
இருந்தா உன்னை
அதில் அந்த சிவப்பு துண்டு ஓட்டவர் ரொம்ப வேதனைப்பட போகிறாரு. நினச்சிக்கிட்டே போவார், அந்த பிள்ளைக்கு சாமான் இல்லை போல இருக்கு.
அப்படி சொல்ல, அடக்கத்தன்மைனா ஒன்றை கத்துக்கலாம்.
ஆனா நாசுக்கா சொல்ற பாத்தியா, அந்த மனுஷனை பாக்குறேன்னு சொன்னனே, நாசுக்கா சொல்ற பாரு, அந்த பிள்ளைய பார்க்காத, அந்த பிள்ளைகிட்ட சாமான் இல்லைன்ட்டு.
அப்படி இல்ல, குடும்ப குத்து விளக்குன்னு நீ தாண்டி.
அடியாண்டி நீ வேற. நான் ஒருத்தரை காதலிச்சேன்.
யார் அவரு?
இங்கதான் இருக்காரு.
எங்க?
இங்கதான் இருக்காரு.
இந்த கூட்டத்திலயா? சொல்றி, உன்னை ஏமாத்திட்டாரா?
கூட்டத்துக்குள்ளெல்லாம் இல்லடி, இங்கிட்டு தான் இருக்காரு.
வேற எங்க இருக்காரு? இங்கிட்டு எங்கிட்டு இருக்காரு?
ப்ளூ கலர் பனியன் போட்டிருக்காரு.
ப்ளூ கலர் பனியனா?
உக்காந்து திருகிட்டே இருப்பாரு.
யார் அது தள்ளு? எடா கொக்கி குமார், நீ தானடா?
அந்த மைசூர்கார பையன் இந்த உட்காந்துருக்காருல்ல, என்ன காரணம் தெரியுமா?
எல்லாமே அவர்தான். என்ன காரணம்?
அவர் அந்த தொழில் மேல் வச்சிருக்கிற பக்தி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓஹோ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
தொழிலை மதிக்கிறவங்க தாயை மதிப்பாங்கன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா, பிடிக்கும்.
அதனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
மனுஷன் மரத்துல ஏறி கொலா கட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு வையேன், எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி கொலா கட்டாம இறங்க மாட்டார்.
ஆமா,
கொலா கட்டத்துல அப்படி ஃபேமஸ் டி.
மரத்துல பாம்பு கும்பு இருந்தா
பாம்பு எதுக்கு பாம்பு வீம்பு வருது? அப்புறம் அவர் பாம்பு நல்ல பாம்பாயிரும்ல.
கேக்குறேன்.
அப்படி கையிலேயே மடிச்சு கட்டிக்கிட்டு மேலே ஏறிட்டார்னு வையே, கொலா கட்டிட்டு தான் இறங்குவார்.
யாருட்டாருன்னா
எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைக் செட்டு போட்டாங்க.
அப்படி சொல்லு.
இந்த மனுஷன் போஸ்ட் மரம், புளிய மரம், தென்னை மரம், ஆலமரம், வேப்ப மரம், ஒரு மரத்தை விடலை. மரத்தில் ஏறி கொலா கட்டுறாரு.
ரொம்ப சந்தோஷமா.
எப்படியும் குறைஞ்சது ஒரு 300-400 கொலா இருக்கும்.
சரி, ரொம்ப சிரமம் பட்டு கட்டியிருக்காரு.
கட்டிக்கிட்டே இருக்காரு. என் வீட்டு பக்கத்தில் அடிகொலா, பக்கத்தில் மாங்காய் மரம், குடத்துல வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
மாங்காய் மரம். சரி
சரி திருவிழாவுக்கு போகணுமே, சீக்கிரம் குளிச்சுட்டு சோத்தெல்லாம் வடித்து வச்சுட்டு திருவிழாவுக்கு போகணும்னு சொல்லி அவசர அவசரமாக குழாயில தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
மாங்காய் மரத்தில் சல சலம் சத்தம் கேட்குது. நான் நினச்சிட்டேன் ஏதோ களவாணி பிள்ளைங்க மாங்காவை களவான்றாங்க ஓலருக்கு, கீழே விழுந்து கையை காலை உடைச்சாலும் உடச்சுக்குவாங்க, கொஞ்சம் சத்தம் போடுவோம் அப்படின்னு சொல்லி குழாயில தண்ணி அடிக்கிறத விட்டுவிட்டு மரத்தில் இப்படி அண்ணாஞ்சு தாண்டி பார்த்தேன்.
ஓஹோ. அப்புறம்
பாவி மனுஷன் மரத்தில் ஏற அவசரத்தில் உள்ள சட்டி போடாமல் ஏறிட்டாரு.
அப்புறம் என்னாச்சு?
பச்சையா தெரியல மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பா தெரியுது.
என்ன சொல்ற?
நானும் துரட்டி வச்சு இழுக்கலான்னு தான் பார்த்தேன்.
இழுத்துருக்கலாம்ல, என்னைய கூப்பிட்டு இருந்திருக்கலாம்ல.
நீ மாங்காய் பச்சடி கேட்ப. இருக்கட்டும். அம்மா பாத்தியா?
அம்மா வந்துருக்கிட்டு இருக்காங்கல்ல,
பாத்தியா? அம்மா.
டீ குடுக்குறாப்புல.